ஏரியூரில் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற தெப்ப உற்சவ விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மயில்ராயன்கோட்டை நாடு ஏரியூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மலை மருதீஸ்வரர் கோவில் தெப்ப உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானத்திற்கு சொந்தமான இக்கோவிலில் பங்குனி தெப்ப உற்சவத்தை நடத்த வேண்டும் என கிராம மக்களால் முடிவெடுக்கப்பட்டு அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து சுவாமி அலங்காரத்துடன் பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு தீப ஆராதனையோடு தெப்பத்தில் வலம் வருவதை காண ஏரியூர், மாம்பட்டி உள்ளிட்ட சுற்றுப்புற பல்வேறு கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்த கோடிகள் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விவசாயம் செழிக்கவும் நோய் நொடியின்றி ஒற்றுமையோடு வாழவும் நடத்தப்பட்ட இவ்விழாவில் திடீரென பலத்த காற்றுடன் மழை குறுக்கிட்ட போதிலும் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை புரிந்த பக்தர்கள் மழையில் நனைந்தபடி வண்ண வண்ண விளக்குகள் அலங்காரத்துடன் தெப்பத்தில் சுவாமி வலம் வந்ததை ஆர்வமுடன் கண்டு களித்தனர். இவ்விழாவிற்கான ஒருங்கிணைப்பு பணிகளில் ஜெயராமன், நாச்சியப்பன், அம்பலம் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் ஈடுபட்டனர். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இப்பகுதியில் தெப்ப உற்சவ திருவிழா நடைபெறுவதால் திருக்கோஷ்டியூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக இக்கோவிலில் தெப்ப உற்சவ திருவிழா நடத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
நல்லா சுத்திக்கங்க. கவுரு வர வரைக்கும் நல்லா சுத்தி வந்து நில்லுங்க. நீங்க சுத்துங்க. கார்த்திகேயனே, உங்க கவுத்தை நல்லா புடிங்க. பாருங்க, உங்க கவுத்தை ஃபுல்லா டெம்பர் பண்ணு. ஆ, கொஞ்சம் நீங்க லூஸ் பண்ணுங்க, லைட்டா லூஸ் பண்ணுங்க நீங்க.